அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தாங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. இந்த நேரலையில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடிக்கால்பாளையம் புதுமனை தெரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு பள்ளியில் வந்து இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுக்கு உள்ள ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு குளிர்பானமும் அது போன்று வடை, பஜ்ஜி உள்ளிட்டவைகள் கத்தார் வாசிகளின் குழுமத்தின் சார்பாக வழங்க மாதம் முழுவதும் ரமலான் மாதம் முழுவதும் கத்தார் வாசிகளின் குழுமத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. நீங்கள் எல்லாம் முகநூல் நேரலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவை அனைத்துமே கத்தார் வாசிகளின் குழுமத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. இந்த பாருங்க, ஏராளமான மக்கள் நமது ஏராளமான மக்கள் வந்து இதில் அமர்ந்திருக்காங்க பாருங்க. இங்கே கொடுக்கக்கூடிய பதார்த்தங்கள் எல்லாமே வந்து கத்தார் குழு வாசிகளின் சார்பாக உணவு பதார்த்தங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை நமது ஊர் மக்கள்லாம் வந்து எல்லாருமே குழுமி இருக்காங்க. அதில் ஏராளமானோர் இந்த இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கமெண்ட்ஸ் மாதிரி மீண்டும் ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் வேற ஒரு குழுமத்தில் இன்ஷா அல்லாஹ் வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து இது பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம சாஃபி என்ன வஹாப் அண்ணா எல்லாரும் நோம்பு திறக்கிறதுக்கு ஏதுவாக அமர்ந்திருக்காங்க. ஏராளமான மக்கள் எல்லாமே வந்திருக்காங்க. அப்படியே அப்படியே நம்ம கண்டு கொண்டு போயிட்டு இருக்கோம். ம் நோம்பு திறக்கிற நேரம் நெருங்கிடுச்சு. இன்ஷா அல்லாஹ். தம்பி தம்பி இப்போ நம்ம உள்ள நோக்கி சென்றுக்கிட்டு இருக்கோம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك يا الله. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين. ويسر لنا أمور قلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا دنيانا إنك على كل شيء قدير. اللهم بلغ مرادنا وحسن مقصودنا وكمل نياتنا واقض حوائجنا من حوائج الدنيا والآخرة إنك على كل شيء وبالإجابة جديرا من مولى ونعم النصير. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. நோன்பு திறக்க நேரமாகிவிட்டது, நோன்பு திறக்கலாம். நோன்பு திறக்க நேரமாகிவிட்டது, நோன்பு திறக்கலாம். நோன்பு திறக்க நேரமாகிவிட்டது, நோன்பு திறக்கலாம். அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காக வேண்டி நோன்பு நோற்றோம், உன்னை விசுவாசிக்கின்றோம், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளோம், உன்னுடைய ரிஸ்கை கொண்டு நோன்பு திறக்கின்றோம், எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
என்ன நீ நோம்பா?
பிஸ்மில்லாஹ்.
நீ வாங்கிட்டியா? இருக்கா?
இல்லை, நான் இனிமேல் தான் இனிமேல் வாங்கி நோன்பு திறந்தேன்.
அது இருக்கா அங்க பாரு.
இருக்க இப்போ கஞ்சி இருக்கும்.
இருக்கு.
உங்களுக்கு பேர் வேணுமா?
என்ன வந்துறியா?
இல்லை மாப்பிள்ள, வந்து கஞ்சி மட்டும் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு
இல்லை, பேரிச்சம்பழம் கஞ்சி மட்டும் கஞ்சி பேரிச்சம்பழம் சாப்பிட்டேன்.
பேரிச்சம்பழம் கொடுங்க. இதில் உட்காருங்க, இதில் உட்காருங்க.
பிள்ளைக்கு பிள்ளைக்கு ஒன்று கொடுக்கலாம்.
பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம். இந்த இந்த இருக்கு.
அதில் வடை எடுங்க, அந்த வடை எடுங்க. என்ன என்ன கொத்து போய் என்னம்மா வடை எடுத்து சாப்பிடுங்க.
சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, வடை இருக்குன்னு. பேரிச்சம்பழம் சாப்பிட்றியா?
ஆ
கொத்து போய் சாப்பிடுங்க, மறுபடியும் எடுத்துக்கோ.
சாப்பிடுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அனைத்துமே கொடிக்கால்பாளையம் புதுமனை தெரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசல் நடைபெறக்கூடிய நோன்பு திறப்பு நிகழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் இங்கு கத்தார் வாசிகள் குழுவின் சார்பாக குடிநீர் குடிநீர் மற்றும் பதார்த்தங்கள் உள்ளிட்டவைகள், குளிர்பானம் உள்ளிட்டவைகளும் வழங்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வந்து இதில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்ம புது பள்ளியில் ஏராளமான மக்கள் வந்து நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நோன்பு திறக்கிறதுக்காக ஏராளமானவர் வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததொரு முன்னிலையில் நேரலையில் காணுவோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.